வளர் காலத்து தெரியும்.
ஐயோ.
ம்
நானும் மாடியில்
மடியில் குழந்த முப்பத்தாம் மடியில் போய் உட்காரு. என்னடா சித்திக்கு
ம்.
ம் வரவே இல்லை.
கரெக்டாக வந்து ஐம்பது செகண்ட் வந்த பிறகு தான் ஃபோனுக்கு போய் காட்டும். அதுக்கு இடையில காட்டாது.
ஆனால் லைவ் காமிக்குது.
காமிக்கும். எல்லாருக்கும் போய் சேரணும்னா சேட்டலைட் போய் நெட்வொர்க் போய் சிங்கம் வந்துருச்சுல, சிங்கம் களத்தில் இறங்கிருச்சு அப்படின்னு. தமிழ் படிக்க தெரியுமா, இங்கிலீஷ் படிக்க தெரியுமா? இங்கிலீஷு
அப்போ நீ ரிஜெக்ட்.
இங்கிலீஷ் மீடியம் தான்ட்டு போகிற.
நான் இங்கிலீஷ் மீடியம்.
ஏ உட்கார்ற, அந்த ஊழமுக்கு துண்டு வச்சோனே. ஏ துண்டு எடுத்துகிட்டு போடா. சொன்ன மாதிரி ஊழமுக்கு செஞ்சிருக்கான்.
சரி.
இந்த துண்டுலேயே செஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இந்த இது நான் எட்டு வந்தது.
ஏ அது பேரஸ்டல் மாத்திரை ஒன்று கொடுங்க.
ம் ம் பேரஸ்டமல் சகோதரா வணக்கம். வணக்கம்மா வணக்கம். நாகபுரத்து இறைத்துளிகள் அனைவருக்கும் நமது சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று
உட்காருண்ணே இப்படி வந்து
வரவழைக்கிறோம்.
நமது மலைச்சாமி மாஸ்டர் உங்களை அன்புடன் வரவேற்கிறார்.
மலைச்சாமி
நாகபுரத்தில் வெயில்கள் ரொம்ப கடுமையாக உள்ளதால் சித்திக் அருண் எஸ் சிங்கத்துக்கு தெரியுமாப்பா? சிங்கத்திட்ட நீ போய் சொல்லிக்கலாமா? ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம்.
சிங்கந்தாக்கா ஜெயந்தி அக்கா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த கோடை காலம் வெயில் உங்களை எப்படி வாட்டி வதைக்கிறது? கூழ் வைடா கூறு கட்டவனேன்னு சொன்னால் நான் வச்சா கேப்ப கூழ் தான் வைப்பேன்றியான். ஆனால் கம்மங்கூழ் தான் நல்லாயிருக்கும்.
கம்பங்கூழு கம்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
நீ எங்கே வாங்கலாம் வைக்கலாம்னு ஒரு ஐடியா கொடுத்தாவில் நான் டக்கு டக்குன்னு யோசிப்பேன்.
வாங்கி மிக்சியில் அரைனே.
ஆ இல்லை கேப்பக்கூழ் வைப்போம், சிம்பிளாக தான் சொல்கிறியான். கேப்பக்கூழ் ஒன்றும் வயிற்றுக்கு சிரமம் போச்சுன்னா என்ன செய்ய? ம் அதனால் லெமன் சாதத்தை சாப்பிட்டு பாதி பேர் மயக்கம் போட்டு விழுகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க.
பெருமாள் ஏன் தூக்கமா? பெருமாள் இங்கே இல்லவே இல்லையே.
பெருமாள் திருப்பதியில் தானே இருக்கார், ஸ்ரீரங்கத்தில் இருக்காரா?
ஆமாம், இங்கே உட்காந்தா
ம்
நாகபுரத்து பெருமாளை சொல்கிறாங்க போல. ஓ
பெருமாளை பார்த்துக்கிட்டே இருங்கடா. வேண்டாம்,
காணுமே.
எங்கிட்டும் போக விடாதீங்க. பெருமாள் அப்படியே நெல் பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு.
பார்த்துக்கினே.
பெருமாளை எங்களை நல்லா பார்த்துக்கிற சொல்லுமா போய். அந்த பாவங்களை, பச்சை கிளிகளை, ம் அதுக்கு ஒரு தொப்பி வாங்கி கொடுத்து
இங்கே கூழ் கேப்பை கம்பு கலந்தது.
இங்கே கூழ்
ரெண்டுமே
நல்லா குடிங்க குடிங்க.
கேப்பை கம்பு கலந்து கருவாடு, ம் கருவாடு, தக்காளி கூட்டு, சின்ன வெங்காயம், ம்
கருவாடுமா? எங்கள் அண்ணன் கருவாடெல்லாம் சாப்பிட மாட்டார். கருவாடு சாப்பிடுவீங்களா? கருவாடெல்லாம் சாப்பிடு.
கடல் கருவாடுன்னா சாப்பிடுவேன், கம்மா கருவாடு சாப்பிட மாட்டேன்.
இப்படி வைக்க வந்தேன் செல்ல.
தூரம் வச்சிருவா, ரொம்ப க்ளோஸ் அடிக்குதோ, இவர் அடிக்குதோ. ஆ விவரம் அத்தனை பச்சை மூஞ்சி தெரியணும்னு.
நான் ஆன் பண்ணுறேன்.
ம் ஒட்டி வாங்க, ஒட்டி வாங்க. ம்
ஒட்டியானே ஒட்டியானே ஒட்டியானே.
சவுண்டு குறைய லூசு படை. தூரம் வச்சோம், நீ தூரம் வச்சோம்னா இன்னும் எவ்வளோ வரணும் பேக்கில் தெரியும் போல். சரி.
ஆனால் கிளியராகவும் இருக்குல்ல.
ம் செல்வி அக்கா வரவில்லையா அண்ணா? நமது தொண்டு முருகன் அவர்கள் ஒரு முக்கியமான வேலை காரணமாக சற்று நிமிடத்துக்கு முன்பாகத்தான் ஸ்கூட்டி எடுத்து பறந்து விட்டார். சாயங்காலம் ஐந்து மணிக்கு வருவதாக வாக்கு கொடுத்துள்ளார். அம்மா வாக்கு கொடுத்தார். அண்ணான் எனக்கும் கண்மாயில் உள்ள கருவாடு பிடிக்காதப்பா.
கம்மாயில் உள்ள இது பிடிக்காதான்.
ஆமாம்மா, கம்மா கருவாடு வந்து ஒரு இதாக இருக்கும்.
ஏன் ரெண்டும் ஒரே டேஸ்ட்டு தானே? ஏன் அது மட்டும்?
அது வந்து இந்த வயிறு நிறைய தள்ளிக்கிட்டு அந்த கசடுகள்லாம் நிறையா இருக்கிறதுனால கசக்கம்னு சொல்லுவாங்க.
அதில் வந்து ஆற்று மண்ணு வச்சு கடல் மண் மட்டும் தான் இருக்கும்.
ஆ
நான் சாப்பிட்டதெல்லாம் கேட்குறேன்.
தொண்டு முருகன் வண்டு போல் வண்டு முருகனாக பறந்து விட்டார். சிறப்பாக வேலப்பூர் கோயில் நாகசக்தி முருகன் கோவிலில் இறைத்துளிகளின் சிறப்பு அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது.
ஆனால்
அதை முடித்து கொண்டு அனலென பறந்து நமது நாகபுரம் வந்து வந்த பக்தர்கள் எல்லாருக்கும் அம்மாவின் இலவச அருள்வாக்கு அள்ளி கொடுத்து எல்லாரையும் வழி அனுப்பி வச்சு கேட்டை பூட்டி விட்டார்கள். டக்குன்னு நடராஜ் அண்ணா வாங்க, நடராஜ் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
சித்திக்கு பேட் ரெடியான்னு கேட்குறாங்க. பேட் ரெடியான்னு கேட்குறாங்க.
கிரிக்கெட் பேட்டா?
ரொம்ப நாளாச்சு நேரலை வந்து. ஏன்னா நம்ம ஒத்த பெரியாங்கிட்டு தெரிஞ்சதுனால நேரலை வர நேரம் இல்லை. இப்போ கூட்டமெல்லாம் வந்திருக்கு. நம்ம சங்கத்தின் உறுப்பினர்கள்லாம் வந்ததுனால சரி ஒரு நேரலையை போட்டு இந்த வெயிலை வேற ஓட்டி இன்னைக்கு டெய்லி நம்ம குரூப்பில் ஆள் நிறையா வர்றதுனால நேரலை கொஞ்சம் போட்டுடலாம். பேட் ரெடியாப்பா சித்திக்கு? பேட் ரெடியாப்பா? அந்த பழைய பேட்டு தானே உன் வீட்டில் அந்த பாத்ரூமில் ஒன்று போட்டிருக்க முடியாது.
எந்த பயப்பட்டு பேட் இருக்கு, போய் எடுக்கணும்ல அங்கே போய்.
ஆ சாயங்காலம் வரும்போது உங்கள் அம்மாச்சி எடுத்துகிட்டு வர சொல்லு. அம்மாச்சி நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோமையா, நல்லா இருக்கோம். அருண் அண்ணா பொட்டு அருமையாக உள்ளது. காட்டுறாளி ஏய் மேலே காட்டுறோம். One two three four five, நடுவில் ஒன்று சிக்ஸ் சிக்ஸ், ஆறு முக பெருமாள் மாதிரி ஆறு பொட்டு வச்சுருக்காரு.
ஆறு போட்டு வச்சிருக்காரு.
இந்த கருப்பு ஒன்று சேர்க்காம விட்டேன். ஏழாடா
கருப்பண்ணு சேர்த்தால ஆறு.
கருப்பு சேர்த்தால் ஆறு தானா? ம்
இப்போ அருண் கொத்த ஒன்று போடி.
பாரு, அவன் பொட்டுக்கு வந்து ரசிகர் ஆக்கிட்டேடா. அருண் வந்து அடுத்து நிறையா வந்து இறங்க போகிறாரு, காமெடியெல்லாம் நிறைய பண்ண போகிறாரு. அருணை வச்சு தான் அடுத்து அடி வெளுத்த போகிறோம், வீடியோ எடுக்க போகிறோம். என்னடா அருண்
பொட்டு நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க இவங்கெல்லாம். நான் வச்சா நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்குப்பா, அத்தனை பொருத்தமும் கரெக்டாக தான் இருக்குது. ம்
பார்வையாளர் கொஞ்சம் லைக் போட்டுக்கோங்க.
ரெண்டே பேர் லைக் பண்ணியிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன? இன்னும் கஸ்தூரி அம்மா ஃபோன் போடுது.
Cut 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 cut. இப்படி ஆயிரும் டக்கு டக்குன்னு விளம்பரமாக எரிச்சலாம்.
சித்திக்கு நான் வரப்ப பேட்டரி ரெடியாக இருக்கணும்ப்பா.
வருவேன், பேட் ரெடியாக இருக்கு.
இது உங்கள் குடும்பத்துமே நம்பக்கூடாதும்மா. இந்த வருது போகுது.
Thank you Anna, thank you கண்ணண்ணா.
ம்
நீ அழகப்பா தம்பி. ஜெயந்தி அக்கா, உங்களை மாதிரி முடி இன்னும் கிராப்பாக வெட்டணும் நான்.
ஆமாம் வெட்டிக்க அழகு வடி.
எப்படி
அச்சோ
நீ நடிப்பா நடிப்பா.
நீ நடிக்கணும்ப்பா, நீ நடிக்கணும்ப்பா.
ஜெயந்தி அக்கா உங்களுக்காண்டி நடிக்கிறேன்க்கா.
ம் நீங்கள் சந்தோஷப்படணும், காரி துப்புணச்சு மகிழ்ச்சியாக இருக்கணும். ம் சித்திக்கு ஓ அருமை உரிமை பற்றி ரெண்டு வார்த்தை பேசு. இன்றைக்கி என்ன பண்ண வந்து நாகபுரத்தில்?
உங்கள் அப்பா அம்மா ஓம் சக்தி நாக சக்தி சொல்லி ஒரு உரை உரையாட்டுங்கள்.
ம் ம்
என்ன அப்படி பார்க்குறியா?
அதானே எத்தனையோ ஒரே வார்த்தையில் சொல்ல வரையா.
அடிக்கிறேன் மாதிரியே.
என்ன சித்திக்கு?
நன்றி வணக்கம், மீண்டும் வருகன்ட்டு போயிரு.
ம் சித்திக்கு வேற ஒரு யூடியூப் வச்சிருக்கான். ஆ என்ன சித்திக்கு
கலாட்டா ஃபேமிலி.
எங்கண்ணே
எங்கடா?
எந்த மூலையில் இருக்குன்னே தெரியும்.
ம் ஒன்னே வருஷம் தான் வீடியோவை போடுறாங்க. ம்
அப்போ போட்டது இப்போ இல்லை, போடவே இல்லை.
ம் நீ தான் கோஆப்ரேட் பண்ண மாட்டியாம்ல?
யார் சொன்னா?
உங்கள் மம்மி தான்.
அவங்க தான் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க.
நீ அவங்கள சொல்லு, அவங்க உன்னை சொல்லட்டும். ம்.
வர்றதே ஏழு மணிக்கு வராங்க.
ம் ம்
சாப்பாடு ஆக்கிட்டு சாப்பிட்டு போய் படுத்து
அண்ணா நான் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்கேன். அருண் அண்ணா, அருண் அண்ணா, அண்ணா ஒரு நல்ல வாக்கு நாலு வாக்கு சொல்லுவீங்களாம்ண்ணா?
சொல்லுங்க. பத்தாவது இவங்க கண்ணன் தேர்வு எழுதியிருக்காங்களா?
ம்
சரிங்கண்ணா.
ம் உங்களுக்காக இவன் வந்து இந்த வட்டம் அவன் நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு இவன் அலகு குத்தி
பாஸ் ஆயிடுங்க.
திருப்பதியில் வண்டி
காவடி எடுத்து கண்டிப்பாக செல்வியான் சொல்கிறா. பழனிக்கு உத்தரவு கொடுறா.
பழனிக்கு வேணாம், நம்ம வேலப்பர் கோயிலுக்கு நான் போய் அன்னதானம் சாப்பிட்டு வரேன்.
ஆ ம் ம் அண்ணா சாப்பிட்டு வரையா?
பத்தாவது பாஸ்
எப்படி தெளிவாக இருக்கேன் பாருங்க. ம்
அன்னதானம் போய் சாப்பிட்டேன்.
ம்
வேண்டிக்கிறேன், நான் வேண்டிக்கிறேன், அம்மாட்ட வேண்டிக்கிறேன்.
ஒரு
பத்தாவது கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவீங்க.
ம் அப்புறம் அவ்வளோதானா?
எந்த ஊர் தலை?
நம்ம ஊர் தேனி மாவட்டம் வெங்கடாச்சலபுரம்
எம்டி வெங்கடாச்சலபுரம்.
நாகம்மாள் கோவில், சுயம்பு நாகம்மாள் வராகி அம்மன் ஆலயம். சகோதரன், நம்ம மக்கள் எங்க? நம் மக்கள் வந்து அம்மாவிடம் ஆ
ஐக்கியமாய் கொண்டார். இன்று அவங்களுக்கு விடுமுறை.
அம்மாவிடம் உள்ளார்கள். அவர்கள் பர்சனலாக பேசி கொண்டு இருப்பதால்
எங்களை விரட்டி விட்டார்கள்.
ஆமாம், நாங்கள் காத்தோட்டமாக ஓரமாக வந்து விட்டோம் சகோதரி.
கோயிலுக்கு அவுட்டராக நீங்கள் செல்லுங்கன்னு எங்களை விரட்டி விட்டார்கள்.
ஆமாம், பெரியவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து
சகோதரன் நம்ம மகன் எங்கு, மக்கள் எங்கு? நல்லது நல்லது.
தலைவா வயிறு சரியில்லை.
தலை வயிறு சரியில்லை.
உண்மையாக வயிறு சரியில்லைன்னா வந்து ஒரு இளநீர் சாப்பிட்டுட்டு வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தோம்னா அது போய் நல்ல நன்மைகளை பயத்து அமைதிப்படுத்தும்.
எங்கள் அண்ணனுக்கும் நைட்டு சாப்பிட்டு வயிறு சரியில்லாமல்.
ஆமாம், இவனால் நான் வேறு நைட்டு புரோட்டா சாப்பிட்டு அந்த சாலனா மேலாமனை வந்துருச்சு. அதை காலையில் அப்புறப்படுத்தி விட்டு தான் சமநிலையாச்சு. அது மாதிரி சில நேரங்களில் தேவையில்லாத உணவுகள் போய்
கண்ணண்ணா புரியல. அருண் அண்ணா எந்த ஊரில் அண்ணா? எந்த ஊரில் கோயில் எந்த ஊரில் இருக்குன்னு கேட்குறாங்களா?
கேட்குறாங்களா? என்ன கேள்வி என்கிட்டே
இல்லை
அருண் அண்ணா எந்த ஊர் அண்ணா?
பதில் என்கிட்ட என்ன உனக்கு புரியாது, தமிழ்
புரியல எனக்கு. அருண்
நீங்க எந்த ஊருன்னு
புரியாது.
அண்ணா எந்த
கேக்குறாங்க.
ம் ம் இதே ஊர்னா
நாங்கள் இதே ஊர் தான்ப்பா. தேனி மாவட்டம் வெங்கடாச்சலபுரம் பக்கத்தில் காட்டுநாயக்கம்பட்டி.
ம்
கோயில் வந்து வெங்கடாச்சலபுரத்தில் இருக்குது.
ஓ ஊரை கேட்டாங்களா உன்னைய?
ம்
சரி.
அதுதான் புரியாமல் நான் உங்களுக்கு கேட்குறேன்ல.
சரி சரி, அதான் என்ன சாப்பிட்டாலும்
அஞ்சு நாளாலும்
பீப் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டாங்க.
ம் அதனால என்ன, அவங்களுக்கு பிடிச்சது அவங்க சாப்பிடுங்க.
பீப்னா என்னது
சரி விட்றா, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாம.
நாட்டுக்கோழி
தெரியும்.
வராகி அம்மாவிடம் என் தம்பிக்கு திருமணம் நடக்க வேண்டிக் கொள்கின்றேன். ஓம் வராகி தாய். கண்டிப்பாக அம்மாவுக்கு வேண்டுதல் கடிதம் வைங்க.
கடிதம் வைங்க.
ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேண்டுதல் கடிதம் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டீங்கன்னா கண்டிப்பாக அம்மா வந்து வேண்டுதல் கடிதம் எழுதுவாங்க. உங்கள் அம்மா சேனல் தொடர்ந்து பாருங்கள். அதில் வேண்டுதல் கடிதம் சார்ந்த விஷயங்கள் வரும். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ராமநாதபுரம் கீழக்கரை வாழ்த்துக்கள்.
கீழக்கரை எம்டி நெவிதா.
ஆ
நெவிதாவா நெவிதாவா நவிதாவா?
கீழக்கரை தெரியுமா? கீழக்கரைன்னா தெரியுமான்னு கேட்டேன்.
கீழக்கரை கேள்விப்பட்டிருக்கோம். குறிப்பிட்டு இந்த இடம்தானா அப்படின்னு போய் பார்க்கல. ஆனால் அந்த ஏரியாவில் நிறையா தடவை போயிருக்கிறதுனால கொஞ்சம்
ராமநாதபுரம்னாவே நம்ம அக்காவுக்கு தெரியும்.
எங்களுக்கு தெரியும்டா. ராமநாதபுரம், பரமக்குடி, எல்லா ஜில்லாவும் தெரியும்டா.
தெரியும், எல்லாருக்கும் தெரியதே செய்யும். நானும் போர்டில் படிச்சிருக்கேன்.
ஆ
போகணுமே.
நாங்கள் போயிருக்கோம்னு தான் சொன்னோம்.
குட்டி சிங்கப்பூர் கீழக்கரை
ஓ ஆமாம், ஏதாவது ஒரு விசேஷங்கள் இருக்கும்.
வந்து இல்லை இப்படிதான்.
இல்லை இங்கிலீஷ் ப படிக்கிற பையன் நீலாம் எப்படி முன்னேறி நாளைக்கு டாக்டர் ஆக போகிற?
அக்கா உண்மையிலே சொல்கிறேன், இங்கிலீஷ் எங்களுக்கு தெரியாது. மூணு பேருக்குமே தமிழ் அனுப்புங்கள்.
வள்ளல் சீத்தாக்கா, வள்ளல் சீத்துக்கா சீத்தாக்கதி பிறந்த ஊர்.
ஹாய் மணிமேலக்கா,
ஓ அப்படியா, அவ்வளோ ஒரு சிறப்பான ஊர்.
எந்த இடத்துல வந்துட்டு இருக்கீங்க?
கீழக்கரை ஒரு ஊர் இருக்கு, இப்போதான் கேள்விப்படுறேன்.
நீ பூரா உனக்கு தெரிஞ்சவன், பெரிய அங்கே காஷ்மீர் வரைக்கும் தெரிஞ்சவன், இது மட்டும் தெரியாமல் போச்சு உனக்கு.
செல்வி அக்கா
பிரியாணிக்கு பெயர் போன ஊர். ஓ மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஊருக்கு போயிட்டாங்க.
இந்த வட்டம் எங்களுக்கு ரம்ஜானுக்கு மதுரையிலிருந்து பிரியாணி கிடைத்தது கிடைத்தது. நம்ம பர்வீன் பானம்மா அவங்க குடும்பத்தில் சார்பாக
நன்றி.
நன்றி சொல்லிவிட்டார் நம்ம பிரேம்குமார். பிரேம்குமாருக்காக ஸ்பெஷல் பிரியாணி கொடுத்து அனுப்புனாங்க. அதனால் நமது அனைத்து உறவுகளுக்கும், ரம்ஜான் உறவுகளுக்கு அனைவருக்கும் நன்றிகள். யூடியூப் அடித்து பாருங்கள். கண்டிப்பாக இனிமேல் கீழக்கரையை நீங்களாம் வாட்ச் பண்ணுங்கள் தம்பிங்களா. ஒவ்வொரு ஊரோட சிறப்புகளையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மனசில் பாருங்க. வரலாறு படிக்கிறீங்களே, சமூக இயற்பியல் வரலாறு.
அவங்க அப்படியே அப்படியே அவங்க சொன்னாலே ஆமாம் இதா அப்படின்னு.
ம் அருண் அண்ணா, எங்கள் குடும்பம் ஒன்று சேர நாகம்மா மற்றும் வராயி தாய்கிட்ட வேண்டி கொள்ளுங்க அண்ணா, ப்ளீஸ் அண்ணா. கண்டிப்பாக கரெக்டான ஆள்கிட்ட சொல்லிக்கிங்க. அவர் அம்மா வராயிட்டம்மா அந்த போய்.
வராய் அம்மாவுக்கு வேண்டுதல் கடிதம் வைங்க, கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் வேண்டுறதை வராய் அம்மாட்ட வேண்டுதல் கடிதம் வைங்க. கண்ணன் அண்ணா
யுவன் சங்கர் ராஜா எங்கள் ஊரா? யுவன் சங்கர் ராஜா அவர் பண்ண போகிறது இளையராஜா மயந்தானே. யுவன் சங்கர் ராஜா
அப்போ யுவன் இளையராஜா பாரதிராஜா இளையராஜா.
இளையராஜா மயந்தாண்டா யுவன் சங்கர் ராஜா.
ஆமாம் ஆமாம் பா.
போடா போடா, இடத்த காலி பண்ணுற, காற்று வரட்டு.
பெருமாள் அப்படியே கூப்பிடுங்க.
இது என்ன பேரா? ஈரோடுன்னு போட்டிருக்காங்களா அவங்க பேர்?
எங்க இதா ஜெகன் அண்ணான்னு போட்டிருக்கு.
ஆமாம், இன்னைக்கு படிச்சு உன்னையெல்லாம் இங்கிலீஷ் படித்தவங்க தெளிவு. பத்தாவது படிக்கிறான், ஒரு இங்கிலீஷ் வேர்டு படிக்க மாட்டேறியான். அதுக்கு மூணாவது படித்தானே பரவாயில்ல. எங்கள் ஊர் பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
மூணாவது படிச்சீங்களா?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. செல்வி எங்கே? செல்வி எங்கடா? மம்மி எங்கே?
வேலைக்கு போயிட்டாங்க.
வேலைக்கா? ம்.
இன்னைக்கு வேற என்ன ஞாயிற்றுக்கிழமை.
அவர் ஒரு முக்கியமான ஸ்டேஷன் விஷயமா போயிருக்கார். வக்கீல்ன்றதுனால உடனுடனே கேஸ், சிலிண்டர் கேஸ்.
அந்த கேஸ் வேறு, இந்த கேஸ் வேறு.
ஓ
அந்த கேஸ் இருந்தால் நம்ம எரிக்கவே முடியும்.
ஆமாம். ஓ, ஒரு இங்கிலீஷ் படிக்க தெரியாதவங்களை கூட வச்சு நான் படுற பாட்டு. ஐயோ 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 ஐயோ, சே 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 சே. என்ன வேர்க்குதா? ஏய், இந்த பனியன் போட்டிருக்கீல்ல? ஆமாம், சட்டெல்லாம் உட்காந்துருக்கூடாது. வா வாடா, தமிழாச்சும் படிடா, வாடா. இங்கிலீஷ் படிக்க சொல்ல மாட்டேன்டா தயவுசெய்து.
தமிழ் தெரியாதா?
தமிழ்னு தெரிய மாட்டேன். உனக்கு எட்டாவதுக்கே தெரிய மாட்டேது.
எனக்கு தமிழ் தெரியும்.
நீங்கள் எப்போ அண்ணா இருக்கீங்க? எப்படி அண்ணா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன் மணிமேகலை. நீ நல்லா இருக்கியா மணிமேகலை? அடிக்கிற வெயிலில் கண்ணே கூசுது. என்ன கண்ணு கூசுதா?
ம்
கேமரா இதாயிடுச்சான்னு தெரில.
தொடச்சி விட்டு மாதிரி
அது இந்த வெயில் கிளாரிட்டி அப்படி அடிக்குது போல். வச்சுருவோமா?
இப்படி இருக்கே தெரியல.
வெயில்னால தானே அப்படி தெரியுது.
ம்
வணக்கம் மாப்பிள்ளை, குடியாத்தத்திலிருந்து உன் தம்பியா?
தம்பிதே தம்பியா தம்பி பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன தம்பி பேர்?
உன்னைய தாண்டா, நீ தானே தம்பி.
அவங்க மட்டும் கட்டி தம்பி பேர்
ஐயோ கண்ணே தெரிய மாட்டேன். சரி
அங்கே போய் வச்சுக்கிட்டு
ஏய், வெயில் கிளாரிட்டி அப்படி அடிக்குது. இப்போ தான் நல்லா தெரியும்.
இங்கே இப்போதான் இங்கே ரொம்ப அடிக்குது.
சித்திக்
சித்திக்கு எப்படி இருக்கு?
இதை மட்டும் படிச்சிரு. அதுக்கு முன்னாடி ஒரு இங்கிலீஷ் இருக்கு.
நான் நல்லாதான் இருக்கேன்.
அதெல்லாம் நல்லா இருக்கான். புளியோதரை பொங்கச்சோறும் சாப்பிட்டுட்டு. ஏண்டா?
நான் எப்போ நான் பொங்கல் சோறு சாப்பிட்டேன்? நீங்கள் தான் அங்கே போய் வேலை கோயிலில் சாப்பிட்டு வந்துருக்கீங்களா?
ம் உனக்கு தான் லெமன் சாதம் ஆக்கி வச்சிருக்கேன்ல, நல்லா இல்லையா?
விட்டுட்டு போய் நாங்கள் லெமன் சாதம், நீங்கள் மட்டும் குருமா சாப்பிட்டு வந்துருக்கீங்க.
சாம்பார் சாதம். மதிய வணக்கம், வணக்கம், வணக்கம்.
பெருமாள் எங்கே?
புதிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நமது நாகபுரம் உறவுகள் சேனலில் ஒரு லைவ். அது அடிக்கிற வெயிலில் எல்லாத்துக்கும் மயக்கம் வந்துச்சு போல. போப்பா நீ லைவ் போட்டு நாங்கள் என்னத்தை பார்த்து அப்படின்னு. பெருமாள் அம்மாவிடம் இருக்கிறார். எல்லா உறவுகளும் அங்கே ஆஃபீஸில் இருக்காங்க. அதனால் எல்லாரும் அங்கே இருக்காங்க, நாங்கள் மட்டும் இங்கே இருக்கோம். என் பெயர் ஜெகநாதன், இவர் பெயர் சித்திக் ராஜா.
உங்கள் பேர், உங்கள் ஊர் என்னது? உங்கள் ஊர் என்னதுன்னு கேட்குறாங்க.
எங்கள் ஊர் வந்து வெங்கடாச்சலபுரம். சித்திக்கோட ஊர் வந்து தேனி, அரண்மனை புதூர். உங்கள் ஊரில் அரண்மனை இருக்கா?
அரண்மனையா?
ஆ,
அரண்மனைலாம் இல்லை,
அப்புறம் எதுக்கு அரண்மனை புதூர்னு வச்சாங்க?
அது பேர் ஊர் பேர்.
ஆ,
அந்த காலத்தில் வச்சது.
அதான் அந்த காலத்தில் அரண்மனை இருந்துச்சானு இருந்திருக்குமோ?
அரண்மனை இருந்திருக்கும் போல். ம்
தேனியில் அரண்மனையே இல்லையே. வேண்டுதல் கடிதம் எப்படி போடுவது அண்ணா? வேண்டுதல் கடிதம் பஞ்சமிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்கள் அம்மா சேனல் பார்த்தீங்கன்னா வேண்டுதல். வாங்க பெருமாள், உங்களுக்காச்சும் இங்கிலீஷ் படிக்க தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
ஆ ம்
இப்படி திருப்பி போடுங்க. அப்போ நான் மறுபடியும்
இருங்க, நான் வரல, நீங்கள் இருங்க. இதில் பார்த்து இதில் பார்த்து சொல்கிறேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. உன் திருமுகத்தை
ம்.
அதில் சுத்தமாக தெரியாது.
ஒரு முகமாக திருப்புங்கோ, உங்கள் மம்மிக்கு காட்டுங்கோ, நம்ம உறவுக்கெல்லாம் காட்டுங்கோ. ம் வெக்கப்படுறார் பெருமாள். வேண்டுதல் கடிதம் பஞ்சமிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்கள் அம்மா சேனல் பார்த்தீங்கன்னா அதில் வேண்டுதல் கடிதம் எழுதலாம்னு ஒரு யூடியூப்பில் என்னோட நிகழ்ச்சி வரும். அதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எழுதலாம். பஞ்சமி அன்னைக்கு உங்கள் வேண்டுதல் கடிதம் எழுதி வராகி அம்மாவிடம் வைக்கப்படும்.
எல்லா உறவுகள்லாம் இங்கே நாகபுரத்தில் அதிகப்படியான உறவுகள் சேர்ந்திருக்க உறவுகள் எல்லாமே வேண்டுதல் கடிதம் மூலமாக வந்த உறவுகள். அது எல்லா நன்றியும் வராகி அம்மாவுக்கும் நம்ம சித்த நாகசக்தி அம்மாவுக்கும் தான் சேரும். ஏன்னா ஒவ்வொரு உறவுமே அந்த கடிதத்தின் உணர்வு வழியாக வந்து சேர்ந்தவங்க. அவங்க வந்து ரொம்ப பலமானவங்க. ஒரு நாளில் பார்த்தோம், பழகணும், பேசணும் அந்த மாதிரிலாம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து அந்த இடத்த பிடிச்சவங்க. அது என்ன நடக்குது, ஏது நடக்குது, அதை உணர்ற காலங்கள் ரொம்ப எடுத்துக்கிடுவாங்க. அந்த வகையில் வந்தவங்க ரொம்ப கெட்டியாக இருப்பாங்க. அதனால் எல்லா நன்றியும் வராகிக்கும் போய் சேரும்.
பெருமாள் எப்படி இருக்க?
நான் ராவணன் ஊர் பழனி. ராவணன் சரி.
பெருமாள் எப்படி இருக்க?
பெருமாள் எப்படி இருக்க? பெருமாள்
பெருமாள் கொஞ்சம் ஒல்லியா வளர்த்தியா ஹைட்டா அப்படியே இருக்காரு.
மணிமேகலை. ம்.
என்ன பெருமாள்?
ம்.
ஆப்பிள் எல்லாம் சாப்பிட்றாரு, வாட்டர் ஆப்பிள். ம்
உள்ள கொடுக்குறீங்களாக்கா?
பெருமாள் என்ன உன் திருமுகத்துக்கிட்ட காட்ட மாட்டேன்?
பாருங்க.
காட்டேன். எந்த வெளியூர்லேருந்துலாம் வந்திருக்காங்க.
லைட்டாக திருப்பிங்க தெரிஞ்சு.
இன்னைக்கு காலையில் நம்ம வேலப்பர் கோயிலில் அம்மா அன்னதானம் கொடுத்தாங்க. எப்பயுமே அமாவாசை பௌர்ணமி நாளில் அன்னதானம் கொடுப்பாங்க.
யார்
அப்போ அந்த அன்னதானத்தில் காலையில் பதினோரு மணிக்கெலாம் சாப்பிட்டோம். அப்புறம் இங்கே நாகபுரத்துலேயும் லெமன் சாதம் ரெடியாக இருக்குது. அதை சாப்பிடலாமா வேணாமா, வெயில் ரொம்ப அடிக்குதே அப்படின்னு ஒரே யோசனையாக இருக்குமா. சித்திக்கு சாப்பிட்டியாடா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை ஒரு பாதிப்பும் இல்லை, இல்லை பயப்படாமல் சாப்பிடலாம்ல.
ம் சாப்பிட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை, சாப்பிடலாம். ஆனால் உங்களுக்கு எப்படின்னு தெரியல.
ஆமாம், ஏதாச்சும் ஒரு மயக்கம் மயக்கம் வந்துச்சுன்னா முட்டேன். இவர் தான் பெருமாள். பத்தாம் வகுப்பை கஷ்டப்பட்டு முடிச்சுட்டு
கிட்டே
மூஞ்சி ஒழுங்கு தி காட்டணும் என்ன? ஆ இப்போ எப்படி அழகா இருக்க? ஆ வடச்சிட்டு உன் மூஞ்சி அழகா காட்டு.
கொஞ்சம் அந்த சைடு திருப்புங்க.
எந்த சைடு
நீங்க இங்கிட்டு வாங்க.
இப்படி வர அடைச்சிட்டு என்ன மூணு பேர் ஒரு ஃப்ரேமில் கவர் ஆக முடியலையே.
அண்ணா எங்க அண்ணா? அருணாளன் எங்கன்னு கேட்குறாங்க.
ஆ இப்படியே இருக்கட்டும்.
அருணண்ணன் எங்க?
இவர் வந்து ராமநாதபுரம் அரண்மனை சிங்கம்.
எங்கிட்டு போனாங்க?
இப்போ வந்து நாகபுரம் வந்திருக்காரு.
கண்ணன்.
இனி ஒரு மாதம் இங்கே தான் வந்து ஸ்டே பண்ண போகிறாரு. நாகம்மா கூட உறவாடி பழகி ஆ புத்துல இருந்து படையப்பா மாதிரி வாச்சிக்கிட்டே அம்மா அப்படி எடுக்கிறது எப்படின்னு ட்ரைனிங் எடுக்க வந்திருக்காரு. என்ன பெருமாள் அப்படி தானே?
ம்.
அந்த இது வேணுமா?
இல்ல அது வேணாம்.
ம் எதுக்குன்னு கேள்றா.
ஊருக்கு போகிறோம்.
ஊருக்கு போகிறாங்க, இந்த பாதையில் தானே வருவாங்க.
இப்படித்தானே வருவாங்க.
பேக்கு தூக்கு இருக்கான்னு கேளு.
இந்த வாரேன்.
ம், போய் கேட்டு வா, கேட்டு ஓடியா. மதிய நேரம் ஓய்வு நேரம் வருகிறது. ஏதோ ஒரு வண்டி வருகிறது.
ரெண்டு மணி ஆச்சுண்ணே.
ஏதோ ஒரு கார் வந்துருக்கான். கார் இவங்க கார் தான் போல, எடுத்து ரெடியாக நிப்பாட்டுருக்காங்க போல.
இங்கனே நின்றுச்சு.
புதிய ஆள் வந்திருக்கிறான். யாரும் புதுசாக வந்திருக்காங்க. மதிய வேலை.
ம் என்ன சொல்ல?
ம் ஃபோனு எந்த நேரமும் ஃபோன் எடுக்கிற வேலையே இல்லையேம்மா. ஏம்மா எந்த ஊர்லேருந்தும்மா வரீங்க?
ஏமா அவங்க யாரு?
பெயிண்ட் கடைண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே. அதே சரி, என்ன என்ன வாங்கிட்டு வர சாமி கும்பிட என்னமோ வாங்கணுமான்னு கேட்டேன்.
ஆ
அந்த அம்மா வந்திருக்காங்க.
ஆ
ஓ அவங்களவா?
இவருக்கு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாரு.
இந்த லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த தெப்பம்பட்டில் அன்னதானத்துலேருந்தே ஃபோன் போட்டாலும் எடுக்க முடியல. அதை எடுத்தால் அது கட்டாகி போகுது.
சரி சரி.
இல்லைன்னா ஒரு நேரம் சைலண்டில் கிடக்கு.
ம்.
ஃபோனே எடுக்கிறதே இல்லை. இப்போ சாமி கும்பிட்டுவாங்க. இல்லை இந்த ஆறுன்னு இந்த போகிறேன் பாருங்க, உங்கள் உங்கள் ஊருக்காரரே போகிறாரு.
இந்த பால் முட்டை, பால் முட்டை.
ஆ பால் புத்தாங்கண்ணில் ஊற்றிருங்க, மற்றபடியாக சாமி கும்பிட்டுவாங்க.
ஆ சரிப்பா.
மொதல் இது செஞ்சுட்டு போங்கண்ணா.
ஆ செஞ்சாலும் பரவாயில்ல, போயிட்டு வந்து போகும்போது ஊற்றினாலும் பரவாயில்ல. சாமியை கும்பிட்டு வந்து கூட ஊற்றிட்டு போங்க.
அம்மாவுக்கான ஒரு ஒரு விஷயம் கேட்கலான்னு பார்த்தேன்.
ஆ
இருக்காங்களா?
போங்க போங்க போங்க. சரி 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 சரி. என்ன எந்நேரம்னாலும்
லைவா?
லைவ் இல்லை, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து தென்னாட்டு சிங்கம்.
வீடியோனாலே எங்க அக்கா பயந்து ஓடும்.
ஆமாம், உங்கள் ஊர் எந்த ஊருமா?
மதுரை.
மதுரையா? மதுரை பக்கமா மதுரையாம்மா? அந்த யானை மலைன்னுவாங்களா அந்த ஏரியாவா?
யானை மலைலாம் இல்ல நீ.
ஆ மேலூரா?
பாண்டி கோயில் சைடுண்ணே.
இல்ல பாண்டி கோயில்.
டெய்லுக்கு பாண்டிவேல் போயிடுவீங்களா?
ஆஹா, டெய்லிலாம் போக மாட்டோம்.
டெய்லிலாம் போக மாட்டோம்,
ம்
எப்பயாவது போவோம்.
எப்பாவது ஒரு தடவை.
ம்
ரொம்ப கொஸ்டின் கேட்குறீங்க, நான் இங்கிட்டு போய்க்கிறேன்.
இந்த
இந்த பேசு, மாமாட்ட பேசு.
பேசு பேசு.
சார் உங்கள் ஊர் மதுரையா?
மதுரைதான்.
ம்
சொல்லு சொல்லு. இவங்க வந்து சிவகங்காரங்க.
அப்படியா?
ஆமாம்.
இன்னும் சொல்ல தெரியல.
ம் இந்த ஃபோன் இருக்கட்டும்.
ம்.
கூத்தாண்டல் முத்த பெருமாள்.
லைவ் போட்டு வச்சிருக்கேன்.